நம்ம தமிழ்நாட்டில் இப்போ இன்ஜினியரிங் சேர போகிற மாணவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா ஃபீஸ் தான். நான் ஃபர்ஸ்ட் இயர் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுறதுலேருந்து ஃபைனல் இயர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெளியில் வர்ற வரைக்கும் 4 வருஷத்துக்கு எவ்வளோ தான் சார் செலவாகும் அப்படிங்கிற கொஸ்டினை பல பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த வீடியோவில் அதற்கான பதிலை சொல்ல போகிறேன். ரொம்ப முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் சேர்றதுக்கு 3 வழியில் நீங்கள் சேரலாம். ஒன்று TNEA counselling, இன்னொன்று பிரைவேட் காலேஜில் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இன்ஜினியரிங் சேர முடியும், இன்னொன்று டீம்டு யூனிவர்சிட்டிலையும் நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கலாம். இதில் பெரும்பாலான மாணவர்கள் அதிகமாக இன்ஜினியரிங் சேர்றதுங்கிறது TNEA counselling வழியாக தான். இந்த TNEA counselling வழியாக உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் வந்து வாங்குவாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ வழியாக நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTGS. Fees தாங்க மிகப்பெரிய பஞ்சாயத்தை. நானும் 3 வருஷத்துக்கு மேலே இந்த யூடியூப் சேனலில் நம்ம பல வீடியோக்களை பல மாணவர்களுக்கு பல நன்மைகளை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஃபீஸு பஞ்சாயத்து இருக்குது தெரியுமா, அது ஒளிஞ்சதா சரித்திரமே இல்லை. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு சொல்லக்கூடிய ஃபீஸ் எல்லாம் பார்க்கும்போது பேரண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கு. ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸோடைய, ஏங்க சரி நேரில் போய் நான் வந்து காலேஜ் சேர்றேன், அங்கே கூட ஃபீஸ் அதிகமாக வாங்கலாம். ஆனால் நான் கவர்மெண்ட் கோட்டால போகையிலேயே ஃபீஸ் அதிகமாக வாங்கினா எப்படி இருக்கும்? வைத்தறிச்சலாக தானே இருக்கும். வைத்தறிச்சலாக 3 வருஷமாக எனக்கு இருந்துட்டு இருக்கு. இதை நான் தட்டி கேட்டேன், எல்லாருக்கும் தட்டி கேட்டு பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. சரி நம்ம கம் டு the point, நம்ம வந்து பேச வந்த விஷயத்துக்கு வந்துடுவோம். இங்கே என்னன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சொல்லியிருக்க ஃபீஸ் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்புறம் இப்போ ஆக்சுவலாக இங்கே காலேஜில் வந்து வாங்கிக்கிட்டு இருக்க ஃபீஸ் என்னங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். கவர்மெண்ட் காலேஜை பொறுத்த வரைக்கும் ஃபீஸ் வந்து ரொம்பலாம் இல்லைங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு சார்ந்த கல்லூரிகள் கிட்டத்தட்ட 38 இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. இந்த 38 இன்ஜினியரிங் காலேஜ் நம்மளுடைய தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல வருது. அதில் நீங்கள் படிக்கும் போது உங்களுக்கு அவ்வளோலாம் ஃபீஸ் செலவாகாது. அந்த 38 காலேஜ் வீடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. இல்லை சார் நான் எனக்கு கவர்மெண்ட் காலேஜ்லலாம் விருப்பம் இல்லை, நான் ப்ரைவேட் காலேஜில் தான் சேரணும் அப்படின்னு வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு ஒன்று இங்கே ஷோ பண்ணுறேன் பாருங்க. இதுதான் வந்து நம்ம கவர்மெண்ட் சொல்லியிருக்க ஃபீஸுங்க. கவர்மெண்ட் சொல்லியிருக்க ஃபீஸை வருஷ வருஷம் காமிச்சு காமிச்சு எனக்கு தான் கேவலமாக இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் சொல்லியிருக்க ஃபீஸுங்கிறது இது, ஆனால் ஆக்சுவலாக வாங்குற ஃபீஸுங்கிறது வேற. கவர்மெண்ட் சொல்லியிருக்க ஃபீஸை நீங்கள் கேட்கணும் எல்லாரும். என்னன்னா நீங்கள் இப்போ கவர்மெண்ட் கோட்டால இப்போ பிஇ பிடெக் பிஆர் கோர்ஸ் சேர போறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அந்த நீங்கள் ஒரு காலேஜில் சேரையில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ஸ் CSC, ID, ADS, EC இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த கோர்ஸுக்குன்னு சில கோர்ஸுக்கு என்பிஏ வாங்கியிருப்பாங்க, சில பேருக்கு சில கோர்ஸுக்கு என்பிஏ வாங்காமல் இருப்பாங்க. இப்போ நீங்கள் கவர்மெண்ட் கோட்டால ஒரு காலேஜில் வந்து என்பிஏ இல்லாத கோர்ஸில் சேர்ந்தீங்கன்னா வெறும் 50,000 தான் ஃபீஸ் வாங்கணும்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, நான் சொல்லலை. அதே போல் நீங்கள் என்பிஏ வாங்கின கோர்ஸில் சேரணும்னா 55,000 ரூபா வாங்கணும்னு நம்ம கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, நான் சொல்லலை. அதை தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அதே போல் இப்போ நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டால இப்போ நேரடியாக போய் பிரைவேட் காலேஜில் சேர்றீங்களா, அதில் நம்ம கவர்மெண்ட் வந்து இவ்வளோதான் வாங்கணும்னு சொல்லியிருக்கிறது எவ்வளோ தெரியுமா? அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டால நான் என்பிஏ கோர்ஸாக இருந்தால், என்பிஏ இல்லாத கோர்ஸாக இருந்தால் 85,000 ரூபா வாங்கலாம்னு சொல்லியிருக்கு. என்பிஏ கோர்ஸாக இருந்தால் 87,000 ரூபா வாங்கலாம்னு சொல்லியிருக்கு. இதுதான் ஆக்சுவலாக கவர்மெண்ட் சொல்லியிருக்க ஃபீஸு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறது இதுதான். ஆனால் அவங்க சொல்லியிருக்கிறது பாருங்க, அந்த இப்போ நான் சொன்ன ஃபீஸுங்கிறது கவர்மெண்ட் கோட்டாலலாம் 1-2 ஃபீஸுக்கு இல்லை, எல்லாமே இன்க்ளூடிங். அங்கே பக்கத்திலே ரீமார்க்ஸ்னு போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க? Tuition fees, admission fees, special fees, laboratory fees, computer internet, அதுக்கடுத்து ஸ்போர்ட்ஸு, பிளேஸ்மெண்ட்டு, ட்ரைனிங்கு, மெயின்டெனன்ஸு எல்லாமே சேர்த்து எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தான் இந்த ஃபீஸுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொன்ன ஃபீஸு. ஆனால் அதை கல்லூரிகளில் வாங்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நானும் வருஷ வருஷமாக பேசி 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 நமக்கு தோல்வி தான் மிச்சம். இந்த வருஷமாவது எல்லா மாணவர்களும் பெற்றோர்களும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இன்னையிலிருந்து இந்த ஜூன் மாசத்துலேருந்து விழிப்புணர்வோடு நீங்கள் கவுன்சிலிங் தான் போக போறீங்க. அதில் எந்த மாற்றமும் வேணாம். நீங்கள் TNEA கவுன்சிலிங்லேயே போங்க, கவுன்சிலிங்லேயே காலேஜ் எடுத்து படிங்க, அதில் எனக்கு எந்த ஆட்சேபயமும் இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் கோட்டாவை உயர்த்தி பிடிக்கணுங்கிறத என்னுடைய ஒரு இது. நான் அப்பையிலேருந்து அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து கவர்மெண்ட் கோட்டா உண்மையாக கவர்மெண்ட் சொல்லக்கூடிய ஃபீஸை வாங்கிட்டாங்கன்னா நம்ம தமிழ்நாடு இல்லை, நம்ம உலகத்திலேயே நம்ம தான் கல்வியில சிறந்து விளங்குவோம். ஆனால் அது நடக்காம இங்கே கொடுமையாக நடந்துட்டு இருக்கு. நானும் நம்மளுடைய முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கு பல வாட்டி கோரிக்கை இல்லை, நிறைய வீடியோல நான் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். சார் தயவு செய்து இந்த வருஷமாவது அதை பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஓட்டெல்லாம் போட்டுருவாங்க, 2026 மறுபடியும் நீங்க முதலமைச்சராக கூட ஆயிரலாம் அப்படி கூட சொல்லி பார்த்துட்டேன். வாய்ப்பு இல்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் ஏதாவது அறிவிப்புகள் இந்த வருடம் வருதான்னு. இப்போ நமக்கு மேட்ரு என்னன்னா, சார் இப்போ வந்து கவர்மெண்ட் சொல்லியிருக்க ஃபீஸை நீங்க சொல்லிட்டீங்க. ஆக்சுவலா இப்போ நான் காலேஜில் போய் சேர்ந்தா எவ்வளோ ஃபீஸ் செலவாகும்னா, ஒரு பையன் ஏதோ ஒரு கிராமத்துல இருக்காங்க, ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிறான், கவுன்சிலிங்ல ஏதோ ஒரு சீட்டு கிடைக்குதுன்னு போய் படிக்கிறான். ஆனா காலேஜ் பெரும்பாலான கல்லூரிகள் இன்னைக்கு பிரைவேட் காலேஜ் தமிழ்நாட்டில் அவ்வளோ பிரைவேட் காலேஜ் இருக்கு. ஆனா அந்த கல்லூரியை நோக்கி தான் மாணவர்கள்லாம் போறீங்க. நம்ம ஒண்ணுமே பண்ண முடியல. கவர்மெண்ட் காலேஜ்ல படி தம்பி அப்படின்னு சொன்னோம்னா வேணாம் சார், நாங்க பிரைவேட்டை நோக்கி போறோம் சார்ங்கிறாங்க. அங்க போனாதான் தெரியும். அதுவும் கவர்மெண்ட் கோட்டால நீங்க கவுன்சிலிங்ல சீட்டு கிடைச்சதுக்கு அப்புறம் போனீங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளவு ஃபீஸ் வாங்குறாங்கன்னு இப்ப நான் சொல்றேன் பாருங்க. இதுதான் ரியாலிட்டி. அது வந்து ஃபேக்கு கிடையாது. கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, ஆனா அதை வாங்கல. இப்ப நான் சொல்றதுதான் ரியாலிட்டியான விஷயம். இப்போ ஒரு காலேஜ்ல நீங்க போய் சேர போறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பிரைவேட் காலேஜ்ல கவுன்சிலிங்ல சீட்டு கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு 1,25,000க்கு மேல வாங்குறாங்க, 1.5 லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க. எது? டியூஷன் ஃபீஸ் மட்டும். காலேஜ்ல நீங்க படிக்கிறதற்கான ஃபீஸ் 1.5 லட்சத்துக்கிட்ட வாங்கப்படுது.
அது நான் எல்லா கல்லூரியையும் சொல்லலை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரிகளில் ஒரு அதிகபட்சமாக ஒரு 50% கல்லூரிகளில் இந்த 1.5 லட்சத்துக்கு 1 லட்சத்துக்கு மேலே தான் ஃபீஸ் வாங்கப்படுது. கவர்மெண்ட் கோட்டால ஃபீஸு கிடைச்சாலுமே சில கல்லூரிகளில் 1 லட்சம் வாங்குறாங்க, 70,000 80,000லாம் வாங்குற கல்லூரிகளுடைய நிலைமையெல்லாம் இப்போ இல்லை, அவங்களாம் வாங்குறதே இல்லை. நிறைய கல்லூரிகளுடைய நிலவரம் 1 லட்ச ரூபா இல்லாட்டி 1.5 லட்ச ரூபா, 1,25,000 ரூபா ஃபீஸு, டியூஷன் ஃபீஸு, நீங்கள் காலேஜ் படிக்கிறதுக்கான ஃபீஸு. ஹாஸ்டல் ஃபீஸை கேட்டால் அதுக்கு மேலே சாக்கடிக்கும், அது ஒரு 1 லட்சம். இப்போ ஒரு பையன் தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்துல இருந்து ஒருத்தவன் இன்ஜினியரிங் படிக்க வரானா எவ்வளோ செலவாகும் தெரியுமா? 2 லட்ச ரூபா செலவாகுது. 2 லட்சம். அதில் அவனுக்கு வந்து முதல் பட்டதாரி இருந்துச்சுன்னா 25,000 போயிடும். அதே போல அவன் எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கன்வெர்டர் கிறிஸ்டினா இருந்தா 55,000. அது என்ன சார் எஸ்சி எஸ்டி கன்வெர்டர் கிறிஸ்டின்னு 2.5 லட்சத்துக்கு வருமானம் குறைவா இருந்தா கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கன்னு சொல் தெரியுமா? அதோட நன்மையே இங்க நிறைய பேருக்கு தெரியாம இருக்குது. எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கன்வெர்டர் கிறிஸ்டினுக்கு நீங்க அந்த கம்யூனிட்டியில உங்களுடைய இன்கம்ல 2.5 லட்சத்துக்கு குறைவா இருந்தா உங்களுடைய டியூஷன் ஃபீஸ் இருக்கு தெரியுமா? நீங்க காலேஜ் கட்ட போறீங்களா ஃபீஸ், அந்த ஃபீஸை நம்ம தமிழ்நாடு அரசே உங்களுக்கு கொடுக்கும், ஜிஓலே இருக்குது. ஆனா அது மாதிரி கொடுக்குறாங்களா? இல்லையே ராஜா. 1.5 லட்சம் இருந்துச்சுன்னா 55,000 ரூபா கொடுத்துட்டு அதே SC SCA ST converted Christian அந்த நம்மளுடைய ரொம்ப கஷ்டப்படுற அந்த மாணவர்களுக்கு அவங்கள்ட்ட எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறாங்க, இன்னும் ஒரு 1 லட்சம் கொடுங்க, மொத்தம் 1.5 லட்சம் ஃபீஸு, 55,000 உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துரும், இன்னும் ஒரு 1 லட்சம் கொடுத்துருங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில், இதுதான் நடக்குது. இது நீங்க வேணா பாருங்க, இவ்வளவு பிரச்சனை இருக்குது. அப்ப ஹாஸ்டல் ஃபீஸ் தனியா, பிரைவேட் காலேஜ்லாம் சேர போனோம்னா 1 லட்சம். ஏசியில தங்குறீங்களா, நான் ஏசியில தங்குறீங்களா, இதுல தங்குறீங்களா, அது நம்ம மாணவர்களோட. அதான் நான் சொல்றேனே, ஒரு பஸ் தமிழ்நாட்டில் அரசு பஸ்ல போறவனும் இருக்கான், தனியார் பஸ்ல போறவனும் இருக்கான். அதனால நீங்க தனியாரை நோக்கி போனீங்கன்னா ஃபீஸ் கட்டி தான் ஆகணும். அதனால இன்னையில இருந்து சொல்றேன், ஒரு ஒரு கல்லூரிக்கா இந்த வீடியோ பார்த்துட்டாவது நீங்க ஒரு ஒரு கல்லூரிக்கா ஃபோன் பண்ணுங்க. ஒரு ஒரு தமிழ்நாட்டில் நீங்க பிரைவேட் காலேஜில் சேர போறீங்களா, ஒரு 50 காலேஜ், ஒரு 10-20 காலேஜாவது ஃபீஸ் உங்களுக்கு தெரியணும். நீங்க கவுன்சிலிங்லேயே போங்க, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க, எல்லாம் ஒரே வழி தான் நமக்கு, கவுன்சிலிங்லேயே போய்க்கலாம். ஃபீஸ் தெரியாம நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அங்கே போயிட்டு நிறைய பேர் வருஷ வருஷம் இன்ஜினியரிங் படிக்க போறவன் அவ்வளோ பேர், ஆனா டிராப் அவுட் ஆகிட்டு எனக்கு பிடிக்கல, ஃபீஸு கட்ட முடியல சார், எங்க குடும்ப சூழ்நிலை சரியில்லை சார்ன்ட்டு வெளில வந்துடுறான். இதுதான் நடந்துட்டு இருக்கு. தயவு செய்து ஃபீஸு தெரியாம இன்ஜினியரிங் காலேஜில் சேராதீங்க. இது பெரும்பான்மையான மாணவர்களுக்கு நான் சொல்லலை, பெரும்பான்மை மாணவர்கள் இவர்கள் தான். ஆனா இன்னைக்கு சில பேர் காலேஜுக்கு போயிருப்பீங்க, காலேஜ் ஃபீஸ் எல்லாம் விசாரிச்சிருப்பீங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒண்ணுமே தெரியாம வீட்டில் இருக்கவங்களுக்கு இது ஒரு புதிதான தகவல் தான். அதனால தயவு செய்து இப்பையிலிருந்து இந்த செகண்ட்ல இருந்து, நான் போன வருஷமெல்லாம் ஒரு ஒரு கல்லூரிக்கா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி, சார் நான் தஞ்சாவூர்ல இருந்து பேசுறேன், நான் புதுக்கோட்டையில இருந்து பேசுறேன், நான் கரூர்ல இருந்து பேசுறேன்னு நடிச்சு நடிச்சு ஒரு ஒரு காலேஜ்லையும் கவர்மெண்ட் கோட்டா ஃபீஸ் எல்லாம் கேட்டு வந்து வீடியோல சொல்லியிருக்கேன்.
சென்னை, கோயம்புத்தூர், மதுரை எல்லா பக்கமும் சொல்லியிருக்கேன், இவ்வளவுதான் இந்த காலேஜில் இவ்வளவுதான் கவர்மெண்ட் கோட்டால ஃபீஸ் வாங்குறாங்கன்னு. ஆனால் என்னால் முடிஞ்சது அதுதான் பண்ண முடியும். நான் மாணவர்களுக்கு நல்லது பண்ணணும்னா இந்த விஷயத்தை தான் பண்ணலாம். உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டாந்து சேர்க்கலாம். ஆனால் நீங்கள் தான் உங்களுக்கான கல்லூரி எதுங்கிறத தேடுறதுக்கு உங்கள் குடும்ப சூழ்நிலை, உங்கள் குடும்ப யாருமே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போறது இல்லை. நீங்கள் தான் பணம் கட்டி படிக்க போறீங்க. அதனால ஒரு ஒரு கல்லூரியை விசாரிங்க, இன்னையிலேருந்தே விசாரிங்க. காலேஜுக்கு ஃபோன் பண்ணுங்க, தைரியமாக பண்ணுங்க. வீட்டில இருந்தே சார் எவ்வளோ சார் ஃபீஸு, எவ்வளோ சார் வாங்குறீங்கன்னு கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க. தயவு செய்து ஃபீஸ் தெரியாமல் ஒரு காலேஜ் சாய்ஸ்லையோ இல்லை காலேஜ்லையோ நீங்கள் அதெல்லாம் வச்சு நீங்கள் போனீங்கன்னா அது உங்களுக்கு தான் வருத்தத்தை ஏற்படுத்தும். நம்மளுக்கு ஒரு காலத்துலையும் விடியாது, என்றைக்குமே விடியாது. இந்த இன்ஜினியரிங்க்கு கவர்மெண்ட்டாக பார்த்து இந்த வருஷம் ஏதாவது நல்லது பண்ணாங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு நன்மையாகவே மாறும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அதனால இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நமக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. இந்த கல்லூரியில் இவ்வளோதான் ஃபீஸ் வாங்குறாங்க, அங்கே இவ்வளோதான் வாங்குவாங்கன்னு நமக்கு தெரியும். அதே போல் உங்களுக்கும் தெரியும்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கணும், நிறைய ஹெல்ப் எல்லாம் கேட்கணும். ஏன்னா ஃபீஸு தான்ப்பா இங்கே பெரிய பஞ்சாயத்து. கல்லூரி தேடுறது ஒரு வருஷம், காலேஜ் படிக்கிறது 4 வருஷம். ஒரு வருஷ பிரச்சனை டக்குன்னு தீர்ந்து போயிடும், காலேஜுக்குள்ளே போயிடலாம். ஆனால் 4 வருஷத்து பிரச்சனை தீருமா? வருஷ வருஷம் பணத்தை கொண்டு போய் எண்ணி வைக்கையில தான் அந்த பிரச்சனை நமக்கு பயமாக வந்து நிற்கும். ஏன்னா அன்னன்னைக்கு இங்கே ஃபீஸு கட்டலைன்னா எக்ஸாம் எழுத விட மாட்டான், நீ எக்ஸாம் எழுத முடியாது. பிரைவேட் காலேஜெல்லாம் ஃபீஸ் அன்னைக்கே கட்டணும், இல்லைன்னா உனக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு உனக்கு அது அனுமதி இல்லை, வெளியிலே நின்று அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு, என் வாழ்க்கையில் நடந்திருக்கு, எல்லா வாழ்க்கையிலும் நடக்க போகுது. அதனால ஃபீஸு தெரியாமல் காலேஜ் பக்கம் போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை எந்த லெவலுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ பல மாணவர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கலாம். ஏங்க ஒரு கேவலமான விஷயம் என்ன தெரியுமா? 7.5 ரிசர்வேஷன் அவன் என்னங்க பண்ணான் பாவுங்க, அதை நான் பேசிட்டு போயிடுறேன், அவங்களுக்கும் பேசாம போயிடக்கூடாதுல்ல. அரசு பள்ளியில 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்த மாணவன் 7.5% இடஒதுக்கீடுல வர்றான். எம்பிபிஎஸ்ல பிரைவேட் யூனிவர்சிட்டி பிரைவேட் காலேஜில் சீட்டு கிடைச்சா அங்கே மட்டும் அவங்கள்ட்ட பணம் வாங்க மாட்டாங்க, ஏன்னா அது தலை சிறந்த படிப்பு. இன்ஜினியரிங்ல அவனுக்கு 7.5 ரிசர்வேஷன்ல சீட்டு கிடைச்சா அட கேவலமான ஒரு விஷயம் நடந்துட்டு இருங்க. நம்ம பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜில் 7.5 ரிசர்வேஷன்ல அரசு பள்ளியில படிச்சவன்ட்ட கூட பணம் வாங்கி சாப்பிட்ற கல்லூரிகளாக தான் இங்கே இருந்துட்டு இருக்கு. அது மாதிரி ஒரு கேவலத்தை நீங்க எங்கேயா கேள்விப்பட்டிருப்பீங்களா? அவ்வளோ பெரிய கேவலமான கல்வி நம்ம தமிழ்நாட்டில் இருக்குங்க. அது இதை விட என்ன, ஒரு 7 பேர் வரப்போறான் ஒரு பிரைவேட் காலேஜுக்கு, ஒரு 7 பேர் வந்து படிக்க போறான், அவன்கிட்ட பணத்தை பிடுங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் எவ்வளவு மனசை வலிக்குது நமக்கு. 7.5%க்கும் உண்மை இல்லை, எதுவுமே உண்மை இல்லை. அதனால நீங்க இப்ப இன்னைக்கு தேட வேண்டியது ஃபீஸ் ஒரு ஒரு காலேஜில் விசாரிங்க, உங்க வீட்டில் அதை கட்ட முடியுமான்னு பாருங்க, அந்த காலேஜில் சேர்ந்துக்குங்க. அதுதான் இன்ஜினியரிங் படிக்க போறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதிலாக இருக்கும். Thank you very much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.